இன்று செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி அளவில் கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் மகளிர் சுய குழுவில் பணம் பெற்று தருவதாக மோசடி செய்த கந்துவட்டி வசூலில் ஈடுபட்ட நபர்கள் மீது கோவை மேற்கு மண்டல ஐஜியிடம் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தனர் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதி வள்ளியம்மா லேஅவுட் நேதாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த ரம்யா என்பவர் மகளிர் சுய உதவி குழுவில் பணம் பெற்று தருவதாக கூறி வங்கி காசோலை மற்றும் சில ஆவணங்களை பெற்று பணம் அதிகமாக பெற்றும் குறைவான தொகையை கொடுத்து கந்து வட்டி வசூலில் ஈடுபடும் நபர்கள் மீது கோவை பந்தய சாலையில் உள்ள மேற்கு மண்டல ஐஜி அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் புகார் மனு அளித்தனர் என் பெயர் சாந்தி நான் குமர நகர்ல இருந்து வர எங்கூர் பொள்ளாச்சி நாங்க எட்டு பேர் செடி கொடுத்துருக்கறா கண் குழுவன் சொல்லி வாங்கி குழுவை கட்டி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் லோன் கொடுத்தா லோன் கொடுத்ததுல நாற்பது வாரம் சொல்லி கொடுத்தா லோனை கொடுத்துட்டோம் கட்டி முடிச்சுட்டோம் ஆனா செக்கும் ப்ரோ நோட்டை கொடுக்க மாட்டேங்கிறான் வார தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் மேல கட்டுனாலும் நாங்க இப்ப கொடுத்துருக்கோம் முந்நூற்றி அறுபது பேருக்கு கொடுத்துருக்குறேன்னு எங்களுக்கு தகவல் வந்திருக்குது இனி அதுக்கப்புறம் தெரியல என்னன்னு இப்போ எங்களுக்கு தேவை வந்து செக்கும் ப்ரோ நோட்டு வேணும்னு சொல்லி நாங்கள் இத்தனை பேர் இங்க வந்துருக்கோம் நான் கேட்டதுக்கு இனி எச்சா பணம் கேட்குறாங்க